அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்லத்தரசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்தின் மீண்டும் ஒரு சமூக பதிவு. இன்றைக்கி பதிவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பள்ளிக்கரணை பகுதி விவேகானந்த நகர் 1வது தெருவில் உள்ள அந்த குளத்தை சீரமைக்க அரசாங்கம் நிதி ஒதுக்கி இந்த வேலையை பண்ணுறாங்க. அது ஒரு சந்தோஷமான விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் அந்த வரவேற்கத்தக்க விஷயத்தில் இந்த டெண்டர் எடுத்தவங்க இவ்வளோ பெரிய மரத்தை உடைச்சி தள்ளிட்டு தான் இந்த வண்டியை உள்ளே இறக்கணுமா சொல்லுங்கள்? ஒரு மரம் வளர்கிறதுக்கு எவ்வளோ சிரமமாக இருக்குது. அந்த மரத்தை சர்வ சாதாரணமாக வந்து வண்டி உள்ளே போகல சொல்லிட்டு உடச்சி எடுக்கிறீங்கன்னா அப்போ உங்களுக்கு என்ன, இந்த வேலையை சரியாக செய்ய தெரியலன்னு தானே அர்த்தம் சொல்லுங்கள். ஒரு மரம் வளர எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? ஒரு செடி வச்சு எவனா ஒருத்தன் தண்ணி ஊற்றிருப்பானா பாருங்கள். எவ்வளோ பெரிய கனம் கொண்ட இந்த மரத்தை சர்வ சாதாரணமாக உடைச்சி தள்ளியிருக்கானுங்க உள்ள. அப்போது உன்னால் இந்த மாதிரி சரியாக செய்ய முடியல, அரசாங்கம் சொல்லலாம், ஐயா எங்களால் இந்த மாதிரிலாம் செய்ய முடியாது, நாங்கள் வந்து அந்த வேலைக்கெல்லாம் தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லலாம். உங்கள் இஷ்டத்துக்கு எது வேணால் பண்ணுங்க, யாரும் கேட்கக்கூடாதுன்னு அர்த்தமாக என்ன? சமுதாயத்துக்கு நல்ல வேலை செய்யுங்க. ஆனால் நல்ல வேலை செய்யும்போது ஒரு இவ்வளோ பெரிய மரத்தை யாரை கேட்டு உடைச்சிங்க சொல்லுங்கள்? உங்கள் இஷ்டத்துக்கு இந்த மாதிரி அநியாய இயற்கை வளங்கள்லாம் சூறையாடிட்டே போனீங்கன்னா உங்களை கேட்க ஆளே இல்லையா? அரசாங்கமும் இதை தயவு செய்து பார்வை பாருங்கள், இவர்களை என்ன ஏதுன்னு கேளுங்க, சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி இந்த மரம் இல்லாமல் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? கார்பன் டை ஆக்சைடு இல்லாமல் டெல்லி எல்லாம் மாசு படிஞ்சு போய் நாசமாக இருக்குது. ஒரு செடி வைக்கவே அவனுக்காக யோகியதை இருக்கா? ஒரு சின்ன செடிக்கு தண்ணி ஊற்ற துப்பு இருக்கா உங்களுக்கு? அப்பேற்பட்ட நீங்கள் ஒரு வேலை செய்ய உங்ககிட்ட கொடுத்தா அதை ஒழுக்கமாக செய்யுங்க. செய்ய முடியலாம் விட்டுட்டு போயிடுங்க. இந்த மாதிரி இவ்வளோ பெரிய மரத்தை எதுக்கு உடைச்சிங்க, சரிங்களா? இதை அடியேன் வன்மையாக கண்டிக்கிறேன், சரிங்களா? ஆகவே இது வந்து அரசாங்கத்தை குறை சொல்லணும் என்ற நோக்கம் இல்லைங்க. அரசாங்கம் செய்ய நல்ல வேலைகளை இந்த மாதிரி இடையில இருக்கிற இந்த புல்லுருவிகள்லாம் ஒழுங்காக செய்யணும். இவங்க இந்த மாதிரி செய்யலைன்னா அந்த பழி வந்து அரசாங்கம் தலையில் தான் போய் விடியும். ஆகவே நல்ல வேலை செஞ்சால் கூட அது நல்லபடியாக செய்யுங்க. இந்த மாதிரி கோணங்கித்தனம்லாம் பண்ணாதீங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பசுமை பஞ்சாயத்து.